இது பார் பாரதியார் சிலை, பெரிய கவிஞர், யாருக்கும் பயப்பட மாட்டார். நமக்கு புள்ள பிறந்தா அவரை மாதிரியே பிறக்கணும், அதே மாதிரி மீசையோட. ஓ, உனக்கு தமிழ் தெரியாதுல்ல? ஏன் பாரதியார் தமிழ்நாடு के महान कवि, इनको कितने बार भी करना होगा। हमारे बच्चा को भी ऐसा बनना है, ऐसी मूछें होनी चाहिए।
மார்னிங். மருந்து வாங்கி கொடுத்தாரு இன்ஜினியரு, உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு. இருந்தாங்க. அட புடிமா, ஏமா பயப்படுற? ஏன் எப்ப பார்த்தா பயந்த மாதிரியே இருக்கீங்க? இந்த வீட்டுல ஏதோ தப்பான சூழ்நிலை மாட்டிட்டு இருக்கீங்களோன்னு நினைக்கிறேன். பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் கண்டிப்பா பிரச்சனை இல்லாம பாத்துக்கிறேன். பயப்படாதம்மா, என்ன பார்த்து. பாக்குறதுக்கு தான் நான் பக்கா வில்லங்காட்டா இருப்பேன். வெளியில வேணா கேட்டு பாரு, என்கிட்ட பழகிட்டுன்னு வச்சுக்க, நான் ரொம்ப நல்லவன். புடிங்க, இன்ஜினியர் வாங்கி கொடுத்த மருந்துமா, புடி. அட குழந்தை பிறகட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன். வரட்ட.
அக்கா, அவருக்கு டெலிகிராம் கொடுத்துட்டியா?
இந்த நேரத்துக்கு டெலிகிராம் போய் சேர்ந்து அவர் கிளம்பிருப்பாரு.
எனக்கு ஒரு மகன் பிறந்தான், அவன் என்னை போலவே இருப்பான், தனக்கு ஒரு பாறை வகுக்காமல் என் தலைவன் வழியிலே நடப்பான். சோனா, ஒரு ஹாப்பி நியூஸ், எனக்கு குழந்தை பிறந்திருக்கான் மெட்ராஸ்ல. நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன், உடம்பு நல்லா பாத்துக்கோ. எனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாலும் சந்தோஷத்தை பாரியா. சோனா போயிட்டு வரேன், கதவை நல்லா பூட்டிக்கோ. டாட்டா.
Don't worry.
என்னங்க சொன்னாங்க டாக்டர்?
இது பிரசவ வலி இல்லையா? குழந்தை தலைகளா திரும்பி இருக்குதா, அதனால வந்த வலியா? ஆபரேஷன் பண்ணிதான் குழந்தைய எடுக்கணுமா? குழந்தை பிறக்கிற வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா?
தம்பி, இந்த நேரத்துல வெளியில வெளியில போயிடாதப்பா, பக்கத்துல இருந்து ஜாக்கிரதையா பாத்துக்க.
மா, நான் போயிட்டு நாளைக்கு வர்றேன். வரட்டுங்களா?
அப்ப நான் வரேன் சார். வரேங்க. என்னம்மா இது சின்ன சின்ன குழந்தை மாதிரி. வரேன் சார்.
உள்ள வரலாமா?
பொம்மையெல்லாம் நிறைய இருக்கு, போயா.
நான் தாமா வந்திருக்கிறது.
வாங்க வாங்க, உட்காருங்க, மேல உட்காருங்க.
இல்ல பரவாயில்ல, கீழே உட்காந்தா சரியா வரும். நீ பச்சோடம்பக்காரி எந்திரிக்காதம்மா. செச்சு செச்சு எல்லா குழந்தையும் அப்பா மாதிரியே பிறக்கிறானுங்க இல்ல?
ஆமா.
இது ஒரு சொல்ல சுச்சு அப்படியே அப்பந்தான் திருட்டு மொழி. ஐயோ அப்படியே அப்பந்தான். கண்ண கண்ண சொன்னம்மா, அந்த இதுல அலை பாயுது பாரு, ஒரு இடத்துல பார்க்க மாட்டான். ஐயோ இவன் அப்படியே தான், சுழி கூட ரெட்ட சுழி.
நீ பிறந்த ஒரு மாசம் ஆச்சு, உங்க ஒப்பனுக்கு உன்னை வந்து பார்க்க கூட முடியலையாக்கு.
அவங்கவுங்க வேலை அவங்கவுங்களுக்கு பெருசா போச்சு. குடும்பம்னு ஒண்ணு இருக்கிறது இந்த ஆம்பளைங்க நினைப்புல இருந்தா தானே.
இதையே தான் நானும் சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டானே. அது என்னமோ தெரியல, கன்னியாகுமரி வேலையில மட்டும் அப்படி ஒரு ஈடுபாடு அவனுக்கு.
நீங்க தானே வலுக்க டைமா அவரை அனுப்பிச்சு வச்சீங்க.
யார் சொன்னது? வயிற்று புள்ள தாச்சியை விட்டு போகாதேன்னு ஆயிரம் தடவை சொன்னேன். அவன் தான் போயே திருவேன்னு ஒத்த கால்ல நின்னானே.
இன்ஜினியர் சார் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா? ஆமா. வள்ளிமாமி வீட்டுல சாவி இருக்கு, வாங்கிட்டு வரேன்.
வாங்க வாங்க, இன்ஜினியருக்கு வேண்டப்பட்டவங்க வந்திருக்காங்கன்னு பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு வந்து சொல்லுச்சு. நான் வீட்டுல வேலையா இருந்ததுனால சாவி அந்த பொண்ணுகளை கொடுத்து விட்டேன். கிடைச்சிச்சா?
கிடைக்காமலே உள்ள வந்தோம்.
இன்ஜினியரு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சம்சாரத்துக்கு பிரசவ வலி எடுத்து ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்கல்ல. ஹலோ, ஆஸ்பத்திரியில இருந்தா இன்ஜினியர் அங்க வரலையா? சரி, என்னங்க விஷயம்? எது, இன்ஜினியருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கா? அப்பா, இப்பதான் அந்த மனுஷனுக்கு நிம்மதி. என்ன கஷ்டப்பட்டு போயிட்டாருங்க. வீட்டுக்கு ஓடுறதும் ஆபீஸுக்கு ஓடியாடுறதும், பொண்டாட்டி மேல என்ன பாசம் வச்சிருக்காரு. ஐயோ ஐயோ ஐயோ. பாத்தீங்களா, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே. அது யாரு? அவர் தங்கச்சிங்களா? முக ஜட அப்படியே இருக்கு.
ஹலோ,
வந்து இன்ஜினியருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
அப்படியா? அப்பா சந்தோஷம். சந்தேகம் இல்லம்மா, சந்தோஷம்.
வந்தா சொல்லிருங்க.
சத்தியமா, அதை விட வேற வேலை. டேய் வண்டி ஏறா.
ஹாய் குழந்தைங்களாம் ஓடி வாங்க ஓடி வாங்க. ஆன்ட்டிக்கு உங்களை மாதிரியே ஒரு குழந்தை பிறந்திருக்கு. எல்லாருக்கும் ஸ்வீட் தரேன். வாங்க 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 வாங்க. எல்லாருக்கும் தரேன், எல்லாருக்கும் தரேன். இது எப்படி உனக்கு, இந்த உனக்கு, இது உனக்கு, இது உனக்கு, இந்த இந்த இந்த.
அங்கிள் எனக்கு தரவே மாட்டீங்களா? தட்டி விட்டுருவேன்.
ஏய்.